RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இது அதிமுக பாஜக சார்ந்த பிரச்சனை. மக்கள் எதிர்கட்சியான திமுகவுக்கு இதில் என்ன வருத்தம்? ஏன்னா எல்லாருமே முதலமைச்சர்லேருந்து கூட்டணி கட்சிகள்லேருந்து எல்லாருமே பேசியிருக்காங்க இதை பற்றி.
இல்லைங்க, அவங்க என்ன தான் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியால் திமுகவுக்கு லாபம், இது நெகட்டிவாக தான் போகும் ஏடிஎம்கே கூட்டணிக்குன்னு அவங்க சொன்னாலும் உள்ளுக்குள்ளே ஒரு கவலை, அச்சம் திமுகலையும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்குது. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணின்றது முறையாக நடைபோட தொடங்குதுன்னா அதுலேயும் எல்லா கட்சியும் சேர போகிறாங்க. திமுகவால் கைவிடப்பட்ட திமுகக்குள்ளே போக முடியாத இப்போ எல்லா கட்சியும் போய் ஏடிஎம்கே கிட்ட தான் அடைக்கலம் போக போகிறாங்க. அது ஒரு டஃப் சேலஞ்சாக தான் டிஎம்கே உருமாற போகுது. என்ன தான் பிஜேபி ஃபேக்டர் இருந்தாலும் இன்னும் ஒன் இயர் இருக்குது. தேர்தல் நெருங்கி வரும்பொழுது மிக கடுமையான போட்டி இருக்குது. அவ்வளோ சுலபமாக நரசிம்மராவ் ஜெயலலிதா அலையன்ஸ் வந்து திமுக மூப்பனார் வெளியில் வந்த பிறகு ஜே ஜே ஜேன்னு ஜெயிச்சு காங்கிரஸை மண்ணை சைபராக்கி ஏடிஎம்கே வெறும் நாலு சீட் ஆக்கின மாதிரியெல்லாம் இந்த alliance D M K A D M K B J P alliance அந்த அளவுக்கு தோல்வியை தழுவாது, நிச்சயமாக தழுவாது. அதுக்கு காரணம், ரொம்ப முக்கியமான காரணம், திமுக பவரில் இருந்துட்டு எலெக்ஷனை சந்திக்கும் போது கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய விலையை கொடுப்பாங்க. ரெண்டாவது, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்குன்னே உரிய ஒரு பவரும் இருக்குது. ஆவரேஜ் ஏடிஎம்கே ஒர்க்கர் இன்றைக்கி மன வருத்தத்தில் இருக்கான், நான் ஒத்துக்கிறேன். ஒரு பிரிவினர் நாள் ஆக ஆக இந்த அவனுக்கு அந்த யதார்த்தம் புரியும். கூட்டணி எதுவுமே கூட்டணி இல்லாமல் தான் இருந்தாங்க அவங்க, பார்த்துருப்பீங்க.
இல்லை, இதனால் இப்போ தேமுதிக பாமக உள்ளவரத்துக்கு அது இல்லாமல் அவங்க பாஜகவுக்கு போன சில அதிமுக கூட்டணியிலன்ற மாதிரியா தானே அவங்களுக்கும் ஒரு ஃபீல் இருக்கு.
கண்டிப்பாக அவங்க இங்கே உள்ளே வந்துடுவாங்க. ஆமாங்க, அவங்க ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தவங்க தான்.
ம்
அதனால் அவர்களும் இங்கே திரும்ப வர இந்த கூட்டணி தான் இருக்க போகிறாங்க. இது ஒரு மெகா அலையன்ஸாக தான் டெவலப் ஆக போகுது. இதோட வெற்றி வாய்ப்பு திமுக குறைச்சி மதிப்பிட முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் தப்புனா மறோம், கொஞ்சம் ஏமாந்தாங்கன்னா இந்த கூட்டணி திமுகவை காலி பண்ணிடும்.
ஓகே.
அந்த பயம் திமுகவுக்கு இருக்குது. சி ஏடிஎம்கேன்றது மறுபடியும் சொல்கிறாங்க, அது ஒரு ஸ்லிப்பிங் ஜெயண்ட்டு. நம்ம எல்லாரும் ஏடிஎம்கேவை குறைச்சி மதிப்பிடுறோம். ஏடிஎம்கே எதனால் குறைச்சி மதிப்பிடுறோம்னா, ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சோஷியல் மீடியாவில் ஏடிஎம்கேக்கு பெரிய ப்ரெசன்ஸ் கிடையாது. டிவிலையும் சோஷியல் மீடியாலையும் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ஏடிஎம்கேக்கு பெரிய லீடர்ஸ் கிடையாது ஜெயலலிதாவுக்கு பிறகு. டெல்லியில் ஏடிஎம்கேக்கு லாபி பண்ணுறதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. இந்த மூணு விஷயங்களால் நம்ம வந்து ஏடிஎம்கே வந்து குறைச்சி மதிப்பிடுறோம். ஆக்சுவலாக அது wrong. It's a people's party, அது மக்கள் கட்சி. அது அதாவது திமுக கேடர்ஸ் பார்ட்டி, தொண்டர்களின் கட்சினா அண்ணா திமுக மக்களோட கட்சி. அதுக்கான அந்த ஸ்ட்ரென்த் வந்து இருபது பர்சன்ட் ஓட்டுன்னு இருக்குது. அது ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்ததுன்னா கூடும். இன்னும் ஒரு வருஷத்தில் இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்களில் அது கண்டிப்பாக வந்து திமுக எதிரான உணர்வு வந்து அந்த பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்குது. காரணம் தப்புனா மரணம், கொஞ்சம் ஏமாந்தாங்கன்னா திமுக ஏடிஎம்கே அடிச்சிடும். அந்த அலையன்ஸ் ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது. அது ஸ்டாலினுக்கு நல்லா தெரியுங்க. அவர் is a shrewd politician.
அவருக்கு க்ளீனாக தெரியும். திமுக உள்ள, நான் சொல்கிற திமுக உள்ள அறிவுள்ள அரசியல்வாதிகள் எல்லாருக்கும், விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு, குறைஞ்சபட்ச நேர்மையும் மனசாட்சியும் அறிவும் உள்ள திமுக காரனுக்கு இது நல்லா தெரியும். இந்த அலையன்ஸை குறைச்சி மதிப்பிட முடியாது. ஃபைவ் இயர்ஸ் பொறுத்துட்டு போகும்போது தண்ணி குடிக்கணும் நம்ம. ரெண்டாவது தமிழ்நாடு வரலாறுலேயே ரெண்டாவது முறையாக திமுக மக்கள் ஓட்டு போட்டதில்லை. இதெல்லாம் திமுக எதிராக இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ், இதை நம்ம மறந்துட முடியாது. பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ், திமுக கூட்டணிக்கு எதிரான ஓட்டு மூணாக உடையுது, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல் ஆகல, மைனாரிட்டிஸ் ஓட்டு கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் வருது. இதெல்லாம் வந்து திமுக அட்வான்டேஜ். எப்படி பார்த்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை நீங்கள் எவ்வளோ விமர்சனம் பண்ணீங்கனாலும் அது திமுகவுக்கு ஒரு கிலிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது உண்மைதான். அதை அவங்க வெளியில் மறைச்சிக்கலாம். அவங்களுக்கு உண்மையிலே பயம் இல்லைன்னா எதுக்கு எல்லா மந்திரியில் முதலமைச்சர்லேருந்து அத்தனை மந்திரி எதுக்கு பேசுகிறாங்க? திமுக கட்டுப்பாட்டில் இருக்க அத்தனை தொலைக்காட்சிகள் எதுக்கு அஞ்சு நாளாக இதையே பேசிட்டு இருக்கு? இப்போ வந்துட்டார் edappadi சொல்லிட்டார், இன்னும் அஞ்சு நாள் இதையே பேசுவானுங்க. இந்த நெரேட்டிவே ஏன் நீங்கள் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பயம் இல்லைன்னா நீங்கள் எதுக்கு அதை வச்சிருக்க போகிறீங்க? உங்களுக்கு நல்லது தானே அவங்க சேர்ந்ததால், உங்களுக்கு தானே லாபம், அப்படியே விட்டு போங்களேன். அதை கரிச்சு கொட்டிக்கிட்டு எதுக்கு இருக்கீங்க? விமர்சனம் பண்ணுறது வேற, கரிச்சு கொட்டுறது வேற. நீ எப்படி சேரலான்னு ஆங்கர் கேட்குறாங்க. சன் டிவியில் ஒரு லேடி ஆங்கரு குற்றவாளி கூண்டில் குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவரை காவல்துறை போலீஸ் சாட்சி போலீஸ் வழக்கறிஞர் எப்படி கேட்பாரோ, நீ எப்படி பிஜேபியோட சேரலாம்? எனக்கு இதெல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்டோட வேலையாங்க. இவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்டாங்க, இவங்கெல்லாம் it's not a shameless பீப்புளுங்க. எப்படிங்க இது வந்து தமிழ்நாட்டு மீடியா இவ்வளோ கேவலமாக போச்சு? சி, இந்த அலையன்ஸை மீடியா விமர்சனம் பண்ணுறது வேற, அதிமுகவை குற்றவாளி கூண்டில் ஏற்றி கேட்கறது வேற. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாவது மாடியில் சிபிஐ ரெய்டு கலைஞர் டிவியில், முதல் மாடியில் தயாளம்மாள் கிட்ட விசாரணை, கிரவுண்ட் ஃப்ளோரில் ப சிதம்பரம், ஜெயந்தி நடராஜன் காங்கிரஸ் தரப்புலையும் திமுக தரப்பில் துரைமுருகன், நேரு, ஸ்டாலின்லாம் உட்காந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இடப்பகிர்ந்து பற்றி பேசுனீங்களே, அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் தோணலையா? அப்போ கழுத்தில் கத்தியை வச்சு தானே உங்களை அலையன்ஸு கூப்பிட்டாங்க. உறவு முறிந்ததுன்னு மார்ச் அஞ்சாம் தேதி கலைஞர் சொல்கிறாரு. மார்ச் ஏழாம் தேதி அழகிரியும் தயாநிதி மாறனும் சோனியா காந்தியை பார்த்து ஒரு மணி நேரம் பேசின பிறகு அடுத்த நாள் மூணு சீட்டை கொடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வருகன்னு சொல்லலை அவர். அப்போ இது கடந்த கால வரலாறு இருக்குல்ல. வர்ச்சுவலி குற்றவாளி குண்டில் ஏற்றில கேட்குறாங்க ரிப்போர்ட்டர்ஸு, ஜேர்னலிஸ்ட், அதுவும் டிவி ஆங்கர்ஸு. இன்றைக்கி வந்து எப்படிங்க இது இது வந்து அப்போ இந்த நெரேட்டிவ் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து இன்றைக்கி நியூ நாமாக மாறிடுச்சு. இதுக்கு ஏடிஎம்கேவும் ஒரு காரணம், அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஏடிஎம்கேவோட அதாவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவமற்ற மக்களை முட்டாளாக நினைக்கிற, முக்கா முட்டாளாக கட்சியையும் மக்களையும் முட்டாளாக நினைக்கிற, முட்டாளாக ஆக்கி கொண்டிருக்கிற அதிமுக தலைமையோட அணுகுமுறையும் இதற்கு காரணம். அன்றைக்கி edappadi விட அமைதியாக உட்காந்து பேசிட்டு இப்போ என்ன திடீர்னு உங்களுக்கு சுயமரியாதை பொத்துக்கிட்டு வருது? அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆமாம் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு போங்க சார், முழுசாக நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு?
மக்கள் உங்களை நிராகரிக்கிறதுனா ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்த ஒரே காரணத்துக்கு நிராகரிப்பாங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறதுக்காக நிராகரிக்க மாட்டாங்க. அந்த தப்பையே பண்ணிட்டீங்க, அதுலேயாவது உறுதியாக இருங்க. திடீர் திடீர்னு எதுக்கு வந்து சுய சுயமரியாதை பொத்துக்குன்னு வருது? ஆகவே ஒரு க்ளூலெஸ்ன்னு வாங்க, ஒரு திசை அறியாமல் தான் அதிமுக இருந்துகிட்டு இருக்குது. தலைமைக்கே ஏன் இந்த தடுமாற்றம் தான் எனக்கு புரியல. போயிட்டீங்கல்ல, அதில் உறுதியாக இருங்க. கூட்டணி தாங்க. ஆமாங்க, என்னங்க இப்போ நான் சொல்கிறேன் கூட்டணின்னு, இந்த தைரியம் ஏன் ஸ்டாலினுக்கு இல்லைன்னு பிளேட்டை திருப்புங்க. திமுக கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும் சொல்கிற தைரியம் ஏன் edappadi க்கு இல்லை? அந்த ஸ்டாண்டை தான் அவர் எடுக்கணும். இப்போ மாறா நான் சொல்லவே இல்லை கூட்டணி ஆட்சி இல்லைன்னா இன்னும் அது இன்னமும் இன்னமும் குழப்பத்தை ஏற்படுத்தி மக்களோட நம்பகத்தன்மை இவர்கள் இழப்பார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு வலுவான கூட்டணி, அதையும் மறந்துடாதீங்க. இந்த இந்த கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு குறைத்து மதிப்பிட முடியாதது என்ற காரணத்தால் தான் திமுக இவ்வளவு பதறுகிறது. திமுகவோட ஈகோ சாம்பர்ஸ் இவ்வளோ கத்துறாங்க, கதறாங்க. இது ஏன் edappadi க்கு புரியலன்னு தான் எனக்கு புரியல.
இன்னொரு பக்கம் இதுல பாதிக்கப்படுது, அதிகம் பாதிக்கப்பட்டது விஜய் அப்படின்னு பரவலாக வந்து பேசப்படுது. அவர் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்திருந்தா இந்த ஒரு பாஜக பாஜக பக்கம் போயிருக்க மாட்டாரு அப்படின்னு குருமூர்த்தி கூட சொல்றாரு. நேற்றைய பேட்டியில் வந்து குருமூர்த்தி சொல்றாரு, அதற்கான வாய்ப்பு கம்மியா இருந்துச்சு, அவர் வந்து பண்ணதுனால இப்போ ஒரு பாஜக கூட வந்துட்டாங்க அப்படின்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் பொதுவாக பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு இப்போ என்ன சாய்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஒரு பக்கம் வலுவான திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி வந்துருச்சு, இன்னும் எத்தனை கட்சிகள் போய் சேருவாங்கன்னு தெரியாது. விஜயின் நிலை அப்ப என்னவா இருக்கும் இதில்?
இல்லை, விஜய் இருபத்தாறில் படுதோல்வியை தழுவார், ஓட்டை உடைப்பார்.
ம்
யார் ஓட்டை உடைக்க போகிறான்றது தான் கன்ஃபியூஷன். பட் அவர் ஜெயிக்கலாம் முடியாது. விஜய் வந்து கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய தோல்வியை தழுவார். இருபத்தாறு அவருக்கான தேர்தல் அல்ல, மேபி முப்பத்தொன்று அவருக்கான தேர்தலாக இருக்கலாம். கூட்டணி இல்லாமல் தனியாக போய் நின்றெல்லாம் அவரால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அவர் ஏடிஎம்கேவோட அவர் வச்ச அதிகப்படியான டிமாண்டால தான் ஏடிஎம்கே பிஜேபியோட போச்சுன்றது தவறான அபத்தமான பச்சை பொய்.
எப்படி இருந்தாலும் அது பாஜக பக்கம் போயிருக்கும்.
எப்படி இருந்தாலும் bjp பக்கம்தான் ஏடிஎம்கே போயிருக்கும். amitshah மோடி அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அமலாக்கத்துறையை ஏவி விட்டுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ தப்பு, அவ்வளோ குளறுபடி, அவ்வளோ கோ அவ்வளோ இஷ்யூஸ் இவங்ககிட்டையும் இருக்குது. அதனால் அதை மீறி இவங்களால் போக முடியாது. edappadi palanisamy பாஜக கூட்டணியை உதறிவிட்டு விஜயோடு போக முடியாது. விஜய் வந்து edappadi கேட்கிற எல்லா கோரிக்கைகளுக்கும் ஒட்டுப்பு கொண்டால் கூட. அதனால் குருமூர்த்தி சொல்கிறது நூறு சதவீதத்தை பச்சை பொய்யை ஜம்காலத்தில் வடிகட்டின பொய்யை சொல்கிறாரு குருமூர்த்தி. இது இந்த டைனமிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். ஆகவே விஜயோட பாலிடிக்ஸ் இருபத்தாறில் கடுமையான நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசணும், விஜய் தனியாக நின்னா அவரால் சோபிக்க முடியாது. edappadi யோ ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக அது ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும்னு சொன்னோம். இன்றைக்கி அது இல்லை.
இன்றைக்கி edappadi பிஜேபியோட போனதால் விஜய் யார் ஓட்டை உடைப்பாருன்றது ஒரு முக்கியமான கேள்வி. பரவாயில்ல, அவர் ஆன்டி டிஎம்கே ஓட்டை மட்டும்தான் உடைப்பாருனாங்க. இல்லை, அவர் டிஎம்கே ஓட்டையும் உடைக்கிறார். ரெண்டு பேரும் ஓட்டையுமே உடைக்கிறாரு. அது யாருக்கான பாதிப்பு அதிகன்றது தான் நமக்கு தெரியல. எப்படி பார்த்தாலும் இருபத்தாறு விஜய்க்கான தேர்தல் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததால் விஜய்க்கு போவதாக இருந்த மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவுக்கு திமுக பக்கம் திரும்புது. ஏன்னா அவங்களுக்கு யார் வரணுன்றது நோக்கம் இல்லை, யார் வரக்கூடாதுன்றது நோக்கம்.
ம்
ஏடிஎம்கே தனியாக விஜய் தனியாக நின்றுந்தா விஜய்க்கு போட்டிருப்பாங்க, அல்லது ஏடிஎம்கே விஜய்க்கு நின்றுந்தா விஜய்க்கு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி ஏடிஎம்கே பிஜேபியோட போனதால் ஏடிஎம்கே பிஜேபி அணியை தோற்கடிப்பது ஒன்று தான் மைனாரிட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரே இலக்கு. யாருக்கு ஓட்டு போட்டால் அது நடக்கும்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பி விஜய்க்கு இருபத்தாறில் போடுறது வேஸ்ட். அது வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு தான் அனுகூலமாக அமையும், திமுகவை தோற்கடிக்கும். அதனால் ஏடிஎம்கே பிஜேபியை தோற்கடிக்கணும்னா அது ஒரே வழி, டிஎம்கே அலையன்ஸ்க்கு ஓட்டு போடுறது. ஸோ மைனாரிட்டிஸ் இந்த முறை தெளிவாக நைன்ட்டி பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு அவங்க திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. யார் வரக்கூடாதுன்றதான் அவங்களுக்கு எய்ம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ, அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அந்த விதத்துலையும் விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். இருபத்தாறு விஜய்க்கான தேர்தல் அல்ல. தேர்தல் பற்றின ஒரு பாடத்தை, பால பாடத்தை இருபத்தாறில் அவர் கற்றுக்கலாம். எலெக்ஷன்ஸ்னால் என்ன, எலெக்ஷன்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ணணும், டீத்திங் ப்ராப்ளம்ஸ் வாங்க, எலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, போலிங் டே அன்னைக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் கற்றுக்கொள்வதற்கான ஒரு பயிற்சி பட்டறையாக, பயிற்சி களமாக இருபத்தாறு தேர்தல் விஜய்க்கு அமையலாம். அவருக்கான களம் என்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தான் என்று தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.